மேற்கு road, தெற்கு road, west road, south road யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கும்? மேற்கு தெற்கு, south west corner, கன்னிமூலை கட்டடம். south வெஸ்ட்டுங்கிறது தென்மேற்கு, south west corner இல் road அமையப்பட்டிருந்து அதில் கடை தண்ணியை வச்சுக்கிறது. இதில் ஃபுல்லாக நாங்கள் வந்து ஒரு இப்படி பிளாட்டில் வந்து முழுசாக வந்து இங்கே மாத்திரம் நாங்கள் வந்து ஒரு சின்னதாக வாசல் வச்சுக்கிறேன் சார், இப்படி வச்சுட்டோம். இதெல்லாம் கடை வச்சுருக்கிறேன். இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னாக்கா, இந்த மாதிரி அமைப்பு இருந்து இதில் கடை shop நீங்கள் போட்டிருக்கிறீங்க, வரிசையாக நீங்கள் கடை போட்டிருக்கிறீங்க. அதில் ஒரு கடை கன்னி மூலை மாத்திரம் நீங்கள் பயன்படுத்துறீங்க. இதில் இந்த இடத்துல வந்து ஒரு road தெரு குத்துது சார் அப்படின்னு வச்சுக்குவோம், ரொம்ப சிறப்பு. north east தெருக்குத்து இருந்து தென்மேற்கு south west உங்களுக்கு ரோடாக இருந்து இந்த பக்கம் ஒரு மலை இருக்கு, இங்கேயும் மலை இருக்கு, உயரமான மலைகள் இருக்கு, இல்லை பெரிய மரங்கள் இருக்கு, பெரிய பெரிய கட்டடங்கள், இங்கிட்டெல்லாம் பெரிய கட்டடங்கள் இருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு உயர்வை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.